3 நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 20வது வசனம் எடுத்துட்டீங்களா? 20வது வசனம். நம்ம போன வாரம் எதுல முடிச்சோம்? போன வாரம் எதுல முடிச்சோம்? நல்லா கவனிங்க. எதுல முடிச்சோம்? நம்ம 23 வரைக்கும் முடிச்சோம். ஆனா 20ல இருந்து உங்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்றேன். ஞானமானது வெளியே நின்று கூப்பிடுகிறது. ஞானம் என்ன பண்ணுதுங்க? ஞானம் என்ன பண்ணுதுங்க? ஞானம் எங்க இருந்து கூப்பிடுது? வெளியில நின்று ஞானம் கூப்பிடுகிறது. நல்ல கவனமா கவனிங்க. இப்ப சங்கீதம் 1:23க்கு வந்துருங்க. சரி, நீதிமொழிகள் 1:20, 23க்கு 20ல வந்து பாத்தீங்கன்னா ஞானமானது வெளியில நின்று கூப்பிடுதான். 23 எடுத்தீங்கன்னா அதுல வந்து என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், இதோ என் ஆவி, இதுதான் முக்கியம், இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தையை உங்களுக்கு, என் வார்த்தையை உங்களுக்கு, என் வார்த்தையை உங்களுக்கு, என் வார்த்தையை உங்களுக்கு தெரிவிப்பேன். நல்ல கவனமாக கவனிங்க. இப்போ வசனத்தை நோட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ என்ன பார்க்கணும், சரியா? நீதிமொழிகள் 1:20 சொல்லியிருக்கேன், அடுத்து 23 சொல்லியிருக்கேன், எழுதிக்கணும். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 20, 23 இதெல்லாம் எழுதுங்க, எழுதுங்க. நல்லா கவனிங்க. நான் சொல்ற விஷயத்தை எழுதிக்கங்க. முதல்ல நான் சொன்ன வார்த்தை என்ன? ஞானமானது வெளியில் நின்று கூப்பிடுகிறது. ஞானம் எங்க நின்று கூப்பிடுது? எங்க நின்று கூப்பிடுது? வெளியில இருந்து கூப்பிட்டா கேட்குமா கேட்காதா? கேட்குமா கேட்காதா? கேட்கும். இப்ப சொல்றாரு, அந்த ஞானத்துல என்ன இருக்காமா? 23 சொல்லுது பாருங்க, இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன். ஞானத்திட்ட அப்ப என்ன இருக்கு? ஞானத்திட்ட என்ன இருக்கு? ஆவி இருக்கிறது. அப்புறம் என்ன இருக்கு? அப்புறம் என்ன இருக்குங்க? வார்த்தை இருக்கிறது. நீங்க ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும். ஆவி யாருக்கு சொந்தமானது? ஆண்டவருக்கு சொந்தமானது. ஆண்டவர் தேவனுடைய பரிசுத்த ஆவி இருக்கார் இல்லையா? பரிசுத்த ஆவியையும் ஞானத்தையும் பிரிக்க முடியாது. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். பரிசுத்த ஆவியையும் ஞானத்தையும் பிரிக்கவே முடியாது. அது ஒன்னா இணைந்து தான் இருக்கும். ரெண்டு விதமான ஞானம் இருக்கு. ஒன்னு மனிதனுடைய ஞானம், இன்னொன்னு தேவனுடைய ஞானம். மனிதனுடைய ஞானத்துல ஒரு சில லிமிட்டு தான் நம்ம சில விஷயங்கள் எல்லாம் சிந்திக்க முடியும். ஆனால் தேவ ஞானத்துல கிரகிக்க முடியாத காரியங்கள் எல்லாம் நடக்கும். இங்க சொல்லப்படுகிற ஞானம் தேவனுடைய ஞானம். ஆமென்னு சொல்லுங்களேன். இங்க நல்லா கவனிங்க. இந்த தேவனுடைய ஞானத்துல ஆவி இருக்கிறது, வார்த்தை இருக்கிறது. இப்ப இந்த தேவனுடைய ஞானம் சொல்லுகிறது. இப்ப ஞானம்னா இப்ப பரிசுத்த ஆவியானவர்னு வச்சுக்கோங்க. இப்ப பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, நான் கூப்பிட்டும் நீங்கள் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள். என்னங்க? கூப்பிட்டும் ஞானத்துல என்ன இருக்கு?
ஞானத்துல என்ன இருக்கு?
ஆவி இருக்கு, வார்த்தை இருக்கு ஞானத்துல.
ஆவி இருக்கு, வார்த்தை, ஞானம், ஞானம்
இப்ப இந்த ஞானம் கூப்பிட்டும் கேட்க மாட்டீர்கள் அப்படின்னு இங்க வசனம் சொல்லுது. இப்ப இந்த ஞானம் பலமுறை உங்களுக்கு சொல்லும்.
முறை உங்களுக்கு சொல்லும்.
மனுஷ ஞானம் சுயமாக சில விஷயங்களை சிந்திக்கும், தேவ ஞானம் பொதுவாக சிந்திக்கும்.
பொதுவாக நீங்க புரியுதுங்களா?
இதை நீங்க புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா?
புரியுதுங்களா? புரியுதுங்களா?
அப்ப இந்த தேவனுடைய ஞானம் வெளியிலிருந்து கூப்பிடுது.
அப்ப
கூப்பிட்டு, எப்பா மனுஷன் ஞானம் சொல்லும்.
வா வா
மனுஷன் ஞானம் எப்படி தெரியுமா சொல்லும்?
சொல்லும்,
ஏய், ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சங்கடம் வருவாகுதுன்னா மனுஷன் ஞானம் சொல்லும், அந்த ஆள் தானே அப்படி பேசினாரு அப்படின்னு சொல்லும்.
தானே அப்படி பேசணும்,
அவ தானே அப்படி நடந்துக்கிட்டா,
அவதானே அப்படி அவதானே அப்படி
நீ பேசினது தப்பா, நான் பேசினது ரைட்டா?
நீ பேசுனது தப்பா,
இப்ப மனுஷன் ஞானத்துல இங்க பேச்சு வார்த்தை நடந்துட்டு இருக்கோம்.
பேச்சுவார்த்தை நடந்துட்டு
தேவ ஞானம் வெளியில இருந்து கூப்பிடும், ஏ அமைதியாரு, ஏ அமைதியாரு, சண்டை போடாத, வாசல்ல நின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்.
ஏ அமைதியாரு, ஏ அமைதியாரு, சண்டை போடாத,
புரியல? எந்த வாசல்?
புரியல? எந்த வாசல்?
உங்க வீட்டு வாசலா?
உங்க வீட்டு வாசல்,
எந்த வாசல்?
இந்த வாசல்,
மனதின் வாசல். மூளைக்குள்ள வந்து நின்று கதவு. அதனால தான் இங்க சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் இங்க சொல்லுவாங்க. ஆனா எங்க தான் இருக்கு மனசு? மறந்துடக்கூடாது. மனசு மண்டையில இருக்கு. சொல்லுங்க, மனசு எங்க இருக்கு? மண்டையில இருக்கு மனசு, மூளை, அந்த நினைவு தான் மனசு. சரிங்களா? பாருங்க. அப்ப இந்த இப்ப பாத்தீங்க அப்படின்னா, அதனாலதான் ஒரு இடத்துல சொல்றாரு, வாசப்படியில் நின்று ஒருவன் திறந்தால் அவனோட உள்ள பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன். நான் உள்ள வருவேன்ப்பா, நீ நான் கதவை தட்டுறேன், நீ தான் திறக்கணும். சொல்லுங்க, யார் தான் திறக்கணும்? சொல்லுங்க, நான் தான் திறக்கணும். யார் தான் திறக்கணும்? வெளியில நின்று தட்டுவார் வேகமா, டே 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 அமைதியாடுறா, வாயை திறக்காத, வாய மூடு, சண்டை போடாத. வெளியில இருந்து ஞானம் சொல்லும்.
சொல்லும், ஞானம் சொல்லும், ஞானம் சொல்லும்.
கேட்காம, நல்லா புரிஞ்சுக்கங்க, கேட்காம போங்க ஆண்டவரே, உங்களுக்கு என்ன தெரியும்?
கேட்காம தெரியும், தெரியும், எனக்குள்ள தெரியும்.
எனக்குள்ள தெரியும். ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஞானம் பேசுறதுக்கு நம்ம கோபத்தோட இருக்கும்போது என்னங்க, சில நேரத்துல ரொம்ப கவலையோட இருக்கும்போது ஞானம் பேசுறது கேட்கறதுக்கு கேட்கவே மாட்டோம். நம்ம சொல்ற பேச்சை கேட்க மாட்டோம். நம்ம பாட்டு நம்ம இஷ்டத்துக்கு என்ன பண்ணுவோம், கவலைப்படுறதையே பேசிக்கிட்டு இருப்போம்.
பண்ணுவான்,
இல்லைன்னா கோபத்துல எதையும் பேசிக்கிட்டே இருப்போம்.
கோபத்துல
நல்லா கவனமா கவனிங்க. இப்ப நான் கூப்பிட்டும் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள்.
இப்ப
இது என்னன்னா, இது ஒரு வகையான கீழ்ப்படியாமை. கீழ்ப்படியாமை இருக்கவே கூடாது. ஞானத்துக்கு என்ன பண்ணிடணுங்க?
என்ன பண்ணிருணுங்க?
கீழ்ப்படியணும். அந்த வசனத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க. எப்படி எழுதியிருக்கு பாருங்க, படிக்கிறேன், கவனமா கவனிங்க. நான் கூப்பிட்டும் நீங்கள் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள்.
கேட்க மாட்டோம்.
நான் என் கையை நீட்டியும் கவனிக்கிறவன் ஒருவனும் இல்லை.
ஒருவனும் கையை நீட்டுறேன்,
கையை நீட்டுறேன், டேய் மகனே மகளே என்ன பாருன்னு நான் கையை நீட்டுறேன், என்னன்னு கூட கேட்க மாட்டேன். கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
நேரம் அமைதியா.
ஆமா, என் மனைவி வந்து ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா
ஆமா,
ஆண்டவர் ஞானமா பயன்படுத்துவார்.
ஞானமா பயன்படுத்துவார்.
பரிசுத்த ஆவியினால கூட கணவன் மனைவி உருவாக்கி கொடு, வீட்டுல பிள்ளைகள், தாய், இப்படி எல்லாம் ஆக மொத்தம் ஏதோ ஒரு குடும்பமா இருக்கிறோம் அப்படின்னா ஆண்டவர் யாரோ ஒருத்தரை பயன்படுத்துவாருங்க.
பிள்ளைகள், தாய், பயன்படுத்துவார்.
இப்ப சில நேரங்கள்ல நான் கோவப்படும் பொழுது என் மனைவி பக்கத்துல இருந்தாங்கன்னா அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, இது வார்த்தைகளை பேசாதீங்க, வார்த்தையை விட்டுறாதீங்க, அமைதியா இருங்க.
சில நேரங்கள்ல வார்த்தைகளை பேச அமைதியா இருங்க.
இது யார் சொல்றதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சொல்றது நீங்க நினைக்கிறீங்க.
ஞானம் சொல்லுகிறது. யார் சொல்றது?
யார் சொல்றது?
என் மனைவி சொல்லவில்லை, ஞானம் சொல்லுகிறது. ஞானம் என் மனைவியினிடத்தில் இருந்து என்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறது. அமைதியா இருங்க, பேசாதீங்க, வார்த்தையை விட்டுறாதீங்க, கோவப்படாதீங்க.
வார்த்தை
நான் சொல்றது புரியுதுங்களா?
புரியுதுங்களா? புரியுதுங்களா?
பிள்ளைகள் சில நேரத்தில் உங்களை அமைதிப்படுத்துவார்கள், பார்த்திருக்கீங்களா? நீங்க கணவன் மனைவி பேசும் பொழுது அப்பா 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 வேணாப்பா, அம்மா அம்மா வேணாமா சொல்றாங்களா?
வேணாமா வேணாமா சொல்றாங்களா? சொல்றாங்களா?
சண்டை போடாதீங்க சொல்றாங்களா?
போடாதீங்க சொல்றாங்களா?
நீங்க உங்க பிள்ளையா பாக்குறீங்க, இல்ல உங்கள் பிள்ளைகளுக்குள் இருக்கிற ஞானம், தேவ ஞானம்.
ஞானம், தேவ ஞானம், தேவன் பேசுகிறார், தேவன் பேசுகிறார், தேவன்
தேவன் பேசுகிறார். அதை செய்யாத, இதை செய்யாத, நீ தீங்கு செய்ய நினைக்கும் பொழுது, நீ தவறானதை யோசிக்கும் பொழுது அதை தடை செய்யும்படி யாரை கொண்டு அந்த விஷயத்தை செய்கிறாரோ அவர்களுக்குள் இருக்கிற தேவ ஞானம் உங்களை தடுத்து நிறுத்துகிறது.
செய்யாத.
செவி கொடுங்க.
செவி கொடுங்க, செவி கொடுங்க.
உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை அமைதிப்படுத்துறாங்கன்னா அமைதியாவுங்க.
அவங்க அமைதி அவங்க மேல என்ன பண்ணாதீங்க, மேல என்ன பண்ணாதீங்க, மேல என்ன பண்ணாதீங்க,
மேல என்ன பண்ணாதீங்க, வேற வார்த்தைகளை பேசிடாதீங்க.
பேசிடாதீங்க.
புரியுதுங்களா?
புரியுதுங்களா?
ஏனால் தேவன் ஒவ்வொருவருக்குள்ள இருக்காரா இல்லையா?
ஒருவருக்குள்ள இருக்காரா இல்லையா?
ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்காரா இல்லையா?
உங்களுக்குள்ள இருக்காரா இல்லையா?
உங்களுக்குள்ள இருக்காரா?
இருக்காரா?
உங்களுக்குள்ள இருக்காரா?
இருக்காரா?
உங்களுக்குள்ள இருக்காரா? உங்களுக்குள்ள இருக்காரா?
இருக்காரா? உங்களுக்குள்ள இருக்காரா?
ஜெனி உங்களுக்குள்ள இருக்காரா? ஆவியானவர் இருக்காரா? என்னை பார்த்து நேரா உட்காரணும்.
என்ன பார்த்து
நல்லா கவனமா கவனிக்கணும், சரியா?
சரியா?
அப்ப உங்களுக்குள்ள இருக்கிறாரு. இப்ப ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கும் பொழுது, இப்ப ஜெனி வந்து ஒரு விஷயத்தை வந்து நல்ல விஷயத்தை சொல்லும் பொழுது யார் தான் சொல்றா?
ஜெனி வந்து சொல்றா, யார் தான் சொல்றா?
ஞானம் சொல்லுகிறது. பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன்.
சொல்லுங்களேன்,
கர்த்தர் நல்லவர், ஆமென்னு சொல்லுங்களேன். நான் சொல்றது புரியுதுங்களா?
சொல்லுங்களேன்.
இப்போ உங்க வீடுகள்ல அப்ப பிரச்சனை நடக்கும் பொழுது, சண்டைகள் உருவாகும் பொழுது யாரோ ஒருத்தர் சமாதானப்படுத்துறாங்களா இல்லையா?
நடக்கும் பொழுது இல்லையா?
படுத்துறாங்களா இல்லையாங்க?
இல்லையாங்க?
ஆனா அதை மீறி தானே நம்ம சண்டை போடுறோம்.
மீறி தானே நம்ம சண்டை போடுறோம், மீறி தானே சண்டை போடுறோம்.
மீறி தானே சண்டை போடுறோம். இங்க மீறி சண்டை போடுற உங்களுக்கு தான் இங்க ஆப்பு வச்சிருக்காரு. இருங்க சொல்றேன், கவனிங்க. என் ஆலோசனையை எல்லாம் நீங்கள் தள்ளி என் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தீர்கள். ஆகையால் நானும் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து. எதுங்க? ஞானம். ஞானம் என்ன பண்ணிடும்? சொல்ற வரைக்கும் சொல்லும்.
சொல்ற வரைக்கும் சொல்லும்.
ஒரு மனுஷரை கண்ட்ரோல் பண்ற வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. நீங்க வேணா நல்லா கவனிச்சு பாருங்க. சமாதானப்படுத்தி படுத்தி பார்ப்பாங்க. சமாதானம் ஆகலைன்னா எக்கேட கெட்டு தொலைன்னு விட்டுருவாங்க. பார்த்துருக்கீங்களா? நீ முட்டி மோதி வா சாமின்னு விட்டுருவாங்க. பார்த்துருக்கீங்களா? இங்க ஞானம் அப்படிதான் செய்யுமா. ஆகையால் நானும் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது ஆகடியம் பண்ணுவேன்.
ஆகடியம் பண்ணுவேன்.
என்னங்க?
என்னங்க? என்னங்க?
நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது நான் பாட்டு கண்டுக்கவே மாட்டேன்.
வரும்போது மாட்டேன், கண்டிக்கவே மாட்டேன்,
எப்படி தப்பிச்சுக்கிறது கூட உனக்கு சொல்லித்தர மாட்டேன்.
சொல்லித்தர மாட்டேன்.
ஞானம் சொல்லுது, நல்ல கவனமா கவனிங்க.
நல்ல கவனமா கவனி.
நீங்கள் பயப்படும் காரியம் புசல் போல் வரும்போதும், என்னங்க அடுத்து பாருங்க, பயப்படும் காரியம் வரும்போது அடுத்து பயப்படுற காரியம் புயல் போல வரும்.
பாருங்க,
அடுத்து சொல்லுது, ஆபத்து சூறாவளி போல் நேரிடும் போதும், நெருக்கமும் இடுக்கணும் உங்கள் மேல் வரும்போதும், அப்ப நான் அவனை கண்டுக்க மாட்டேன்டா, போ, நான் சொன்னல்ல, நீ கேட்கல, நீ எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்ட, நான் சொல்றதை நீ கேட்கல, நான் இங்க இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
போதும் போதும் வரும். அவனை கண்டுக்க மாட்டேன். சொன்னல்ல, சொல்றத நீ கேட்கல, சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
இங்க வார வாரம் சில வார்த்தைகள் உங்களுக்கு 90% வார்த்தைகள் உங்களை ஆசீர்வதிக்கிற வார்த்தைகளாக இருக்கும். 10% வார்த்தை உங்களை கண்டித்து உணர்த்துகிற வார்த்தைகளா இருக்கும். அந்த 10% வார்த்தைக்கு கீழ்ப்படியலன்னா நீங்க ஞானத்தை வெறுக்கிறீங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஞானத்தை ஞானத்தை நல்லா கவனமா கவனிங்க. அடுத்து பாருங்க, அப்ப என்ன பண்ணுமா? கண்டுக்க மாட்டேன். அடுத்து சொல்லுது பாருங்க, அப்பொழுது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள். யாரு?
கூப்பிடுவார்கள்? யாரு?
ஞானம் கூப்பிடும் போது கண்டுக்காம இருந்தாங்க பாத்தீங்களா? அவங்க என்ன நோக்கி கூப்பிடுவாங்க, ஐயோ ஆண்டவரே எனக்கு நல்ல அறிவை கொடுங்க, நல்ல புத்தியை கொடுங்க, என்னை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு கூப்பிடுறீங்களா? இப்ப பாருங்க, ஞானம் சொல்லுது, கூப்பிடுவார்கள், நான் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன். போடா, உன்னோட பேச முடியாது, போடா, நான் பேசினல்ல, நீ பேசினியா? ஞானம் சொல்லுது, நான் பேசுனல்ல, நீ என்னோட பேசுனியா? கேக்குது. நல்லா கவனமா கவனிங்க, நல்லா கவனிங்க. அடுத்து பாருங்க, அவர்கள் அதிகாலையிலே என்னை தேடுவார்கள், என்னை காண மாட்டார்கள். என்னங்க, ஞானம் சொல்லி சொல்லி கேட்காம ஞானத்தை வெறுத்து ஒதுக்கி தள்ளிட்டு அதுக்கப்புறம் அதிகாலை ஏந்திரிச்சு சோத்திர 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 ஆண்டவரேனாலும் அந்த பிரசன்னத்தை நம்மளால ஃபீல் பண்ண முடியாது. நான் சொல்றது புரியுதுங்களா? ஞானத்தை அதனால தான் சொல்லுவாங்க தெரியுங்களா, நான் நிறைய கெட்ட வார்த்தை பேசிவிட்டேன், சண்டை போட்டுட்டேன், மனசே சரியில்லை, நான் என்னதான் ஜெபம் பண்ணாலும் ஆண்டவரோட இருக்கிறேனான்னு சந்தேகமா இருக்கு சொல்லுவாங்க தெரியுங்களா? நீங்க குடும்பத்துல ஒரு சின்ன சண்டையை போட்டுட்டு நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா, நீங்க ஜெபம் பண்ணி தான் பாருங்களேன், செட்டே ஆகாது. என்னங்க, ஒரு மாதிரியாவே இருக்கும். ஏதோ பேருக்கு கடமைக்கு தான் நீங்க ஜெபம் பண்ற மாதிரி இருக்கும் தெரியுமா? என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அந்த ஞானம் அது கூப்பிடும் பொழுதே அமைதி ஆயிக்கணும். பிசாசு சூழ்நிலை உருவாக்குவான், சண்டைகளை உருவாக்குவான், வம்புகளை உருவாக்குவான். அவனுக்கு வேலையே நம்மளை கெடுக்கிறது தான். அவன் வேலையை அவன் சரியா செய்யறான். நாம என்ன பண்ணக்கூடாதுங்க? அதற்கு இடம் கொடுக்க கூடாது. வார்த்தையை எடுத்துக்கணும். யாரோ ஒருத்தர் அனுப்பி ஞானமானது பேசும். ஒண்ணு மனசுக்குள்ள இருந்து பேசும், அமைதியாயிரு சொல்லும். பக்கத்துல இருந்து வேற யாரையோ சொல்லிட்டு இருப்பாங்க, ஏ பேசாம இருக்க மாட்டியா அப்படின்னு அங்க கேட்கும். அது நமக்கு சொல்ற வார்த்தை.
மறந்துடாதீங்க.
மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க.
யாரை கொண்டு வேணாலும் ஆஃப் பண்ணுவார் ஆண்டவர்.
ஆஃப் பண்ணுவார் ஆண்டவர்.
அப்ப அந்த நேரத்தில் என்ன பண்ணணுங்க?
என்ன பண்ணணுங்க?
ஆயம் மூடிட்டு அமைதியா இருக்கணும். வந்துட்டோம்னா நம்ம கூட அந்த பிரச்சனை இருக்கிறத நல்லா ஃபீல் பண்ண முடியும்.
வந்துட்டோம்னா நல்லா ஃபீல் பண்ண.
நாம் ஆனால் கேட்காம, இங்கே யாருக்காக அந்த வார்த்தை போயிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை எல்லாருக்குமே தேவையானதா இருக்கலாம்.
தேவையானதா இருக்கு.
அவசரப்பட்டு என்ன பண்ணிடக்கூடாது, நீ யார் என்பதை மறந்துடக்கூடாது.
அவசரப்பட்டு
நீ யாரு?
யாரு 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 யாரு
நீ யாரு? நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன். யார் இருக்காரு? யாருக்குள்ள இருக்கீங்க?
யாருக்குள்ள மறந்துடக்கூடாது, மறந்துடக்கூடாது.
அதை மறந்துடக்கூடாது. அவர்களோட சுபாவம் தான் உங்ககிட்ட வெளிப்படணும்.
உங்ககிட்ட வெளிப்படணும்.
ஜென்ம சுபாவம் வெளிப்படவே கூடாது. புரியுதுங்களா? நல்லா கவனமா கவனிங்க. அடுத்து,
அடுத்து அடுத்து
ஏன்னா
ஏன்னா ஏன்னா ஏன்னா
சந்தோஷமா இருக்கும்போது ஒரு விதமா பேசுறது, துக்கமா இருக்கும்போது ஒரு விதமா பேசுறது.
சந்தோஷமா இருக்கும்போது ஒரு விதமா பேசுறது, ஒரு விதமா
அப்படி பேசக்கூடாது. எப்பவுமே எப்படிதான் பேசணும்?
எப்பவுமே எப்படிதான்
கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறது போலதான் பேசணும். ஆமேன்னு சொல்லுங்களேன். கர்த்தர் நல்லவர். ஆமேன்னு சொல்லுங்களேன். அப்ப நல்ல கவனமா கவனிங்க.
அப்ப
அவர்கள் அதிகாலையில் என்னை தேடுவார்கள், என்னை காண மாட்டார்கள். அவர்கள் அறிவை வெறுத்தார்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமற் போனார்கள்.
போனார்கள், விரும்பவில்லை, எல்லாம் சட்டை பண்ணி
என் ஆலோசனை அவர்கள் விரும்பவில்லை, என் கடிந்து கொள்வதையெல்லாம் அசட்டை பண்ணினார்கள். ஆகையால் அவர்கள் தங்கள் வழியின் பலனை புசிப்பார்கள், தங்கள் யோசனைகளினால் திருப்தி அடைவார்கள்.
திருப்தி மாறுபாடு கொள்ளும், அவர்களை
பேதைகளின் மாறுபாடு அவர்களை கொல்லும், மூடரின் நிர்விசாரம் அவர்களை அழிக்கும் அப்படின்னு சொல்லுது. அப்ப எந்த சூழலிலும் ஞானத்தை வெறுக்க கூடாது.
சூழலிலும்
ஒண்ணுமே இல்லைங்க.
ஒண்ணுமே இல்லைங்க.
காலையிலேயே நீங்க புறப்படும் பொழுது, இப்ப என் மகன் சொன்னுச்சு அருமையா, என் மகன் அருமையா ஒரு விஷயம் சொன்னாங்க.
காலையிலேயே நீங்க அருமையா அருமையா
என்ன சொன்னாங்க?
சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க? வந்துட்டு ஃபோன் பண்ணலாமான்னு நினைச்சேன், ஃபோன் பண்ணலை.
வந்துட்டு வந்துட்டு பண்ணலாமா பண்ணல,
சர்ச்சுக்கு வந்துட்டு 9 மணிக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சேன்.
வந்துட்டு 9 மணிக்கு போய்
இது என்ன அப்படின்னா, இது வந்து சுய ஞானத்துல சிந்திக்கிறது. இப்ப ஆவியானவர் பேசுறாரு, இல்ல இல்ல நீ போகாத, இரு, முடிஞ்சோன போலாம்.
போலாம் போலாம்.
ஞானம் பேசுதா?
ஞானம் பேசுதா இல்லையா?
பேசுதா இல்லையா?
பேசுதா இல்லையா?
முடிஞ்சதுக்கு போய்க்கலாம். பேசிருச்சா? உனக்குள்ள பேச சத்தம் கேட்டுச்சா? புரியுதா? அது அந்த ஃபீல், அதான் ஃபீல் தான் சொல்றேன். அதான் ஞானம் பேசுகிறது. ஏம்மா நீ வந்தியே, ஏம்மா லேட்டா வந்த?
ஏமா ஏமா
கேட்டுச்சா? உனக்குள்ள கேட்டுச்சா இல்லையா?
இல்லையா? கேட்டுச்சா இல்லையா?
கேட்டுச்சா இல்லையா? எனக்கு தெரியும்.
தெரியும் தெரியும் தெரியும்.
ஞானம் பேசும், ஞானம் கேட்கும், உனக்கு நல்லதை சொல்லும், எடுத்து சொல்லும்.
ஞானம் பேசும், ஞானம் கேட்கும், சொல்லும், எடுத்து சொல்லும்.
சீக்கிரம் வந்துரு, ஞாயிற்றுக்கிழமை மிஸ் பண்ணிடாத. இப்படிதான் எல்லாரோடைய ஞானம் பேசும். இது தேவனுக்குரிய நாள். பாரு பாரு, உங்க அப்பா காலையிலேயே கூப்பிடுறாரு பாரு, சீக்கிரம் வந்துட சொல்றாரு பாரு, நேத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காரு பாரு, 7 மணிக்கு வர சொல்லி. இன்னும் கிளம்பலையா? இன்னும் லேட் ஆகலையா?
ஞானம் பேசுதுங்க.
ஞானம் பேசுதுங்க,
இல்ல, ஞானம் பேசுது.
ஞானம் பேசுது.
ஆனா சுயம் என்ன பண்ணுது?
ஆனா என்ன பண்ணுது?
இன்னைக்கு நம்ம போனோம்னா ஜாலியா இருக்கலாம். இங்க சுயம் வேலை செய்யுது.
வேலை செய்யும், என்னங்க?
என்னங்க, சரி இன்னும் கொஞ்சம் தூங்கு, காலை முடக்கிக்க, இப்பதான் காலையில தூக்கம் வருது, தூங்கு. சுயம் வேலை செய்யுது.
வேலை செய்யும்.
சோம்பேறியே, எதுவரை படித்துக் கொண்டிருப்பாய்?
சோம்பேறியே
அறையிற மாதிரி இருக்கு வார்த்தை, நீதிமொழிகள் இருக்கு. இன்னும் கொஞ்சம் உறங்கு, இன்னும் கொஞ்சம் தூங்குன்னு சொல்லும். நீ தூக்கத்தை விரும்பினால் தரித்திரனாவாய். ஹலோ, சும்மா சொல்லப்படல, ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு.
ஒவ்வொரு விஷயம்
புரியுதுங்களா? ஞானம் ஞானம் உங்களை எப்பவுமே பரபரப்பா வச்சிருக்கோம், விவேகமா வச்சிருக்கோம், நிதானமா வச்சிருக்கோம், அன்பா வச்சிருக்கோம், சிறப்பா வச்சிருக்கோம், ஆரோக்கியமா வச்சிருக்கோம்.
ஞானம் பரபரப்பா வச்சிருக்கோம், வேகமா, நிதானமா வச்சிருக்கோம், ஆரோக்கியமா, எப்போ
உங்களை எப்பவுமே ரொம்ப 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 நல்லா வச்சிருக்கோம் ஞானம்.
நல்லா
அதனால ஞானம் சொல்றதை கேளுங்க.
ஞானம் சொல்றதை கேளுங்க.
என்னங்க, யார் சொல்றதை கேட்கணும்?
யார் சொல்றதை கேட்கணும்?
ஆமா, ஞானவேல், ஞானமணி, ஞானசேகர் சொல்றதெல்லாம் இல்ல, ஞானம் சொல்றதை கேளுங்க.
இல்ல
யாரு சொல்றதை கேட்கணும்?
கேட்கணும்.
ஞானம் சொல்றதை கேளுங்க. ஞானம் உங்களுக்குள்ள இருந்து முதல்ல பேசும், உங்களுக்குள்ள இருந்து பேசும், நல்லதை பேசும், நல்லதை சொல்லி கொடுக்கும். தேவனுக்குரிய காரியங்கள்ல உங்களை அப்படியே அவ்வளவு துரிதமாக உற்சாகப்படுத்தும்.
தேவனுக்குரிய
அது பேசுறத கேளுங்க. நீங்க ஞானத்தை பாருங்க, சில பேர் பாருங்க, ஒரு 4-5 நாளைக்கு அப்படியே உற்சாகமா இருப்பாங்க, அப்புறம் அப்படியே டவுன் ஆயிருவாங்க.
சில பேர்
பேட்டரி வீக்கான அப்படியே ரோபோ மாதிரி அப்படியே இதாயிரும். அதை ஒண்ணுமே பண்ண முடியாது.
அதை ஒண்ணுமே பண்ண முடியாது, ஏன்னாங்க என்ன இல்லை,
ஏன்னா அங்க என்ன இல்லை, ஞானத்தை வெறுத்தாங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. எதை வெறுக்க கூடாது? ஞானத்தை வெறுக்க கூடாது.
வெறுக்க கூடாது.
ஞானம் சொல்லும், நைட்டு தூங்கும் போதே சொல்லும், கண்ணா டைம் ஆச்சு, சீக்கிரம் தூங்கு, காலைல எந்திரிக்கணும், காலைல எந்திரிக்கணும்.
சொல்லும் எந்திரிக்கணும், எந்திரிக்கணும்.
காலையிலேயே ஞானம் என்ன பண்ணும்? அலாரம் மூலியமா எழுப்பும். அலாரம் வச்சுட்டு தான் படுப்பீங்க, அலாரம் மூலியமா படுக்கும். இந்த சுய புத்தி இருக்கு பாத்தீங்களா, ஜென்ம சுபாவம், கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டு படு, அரை மணி நேரம் மாத்தி வை அலாரத்தை. இங்க பாருங்க, சுய ஞானம் வேலை செய்யும். நான் சொல்ல புரியுதுங்களா? ஞானத்துக்கு இடம் கொடுக்கணும். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். தேவ ஞானம் உங்களோடு இடைப்பட்டு கொண்டே இருக்கிறது. நீங்க அதை எந்த அளவுக்கு நீங்க ஒதுக்குறீங்களோ அந்த அளவுக்கு என்ன பண்ண முடியாது, நம்ம நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. அதுதான் பிரச்சனையே.
அதுதான் பிரச்சனை.
புரியுதுங்களா? ஆனா தேவனை பத்தி அறியாதவர்கள் ஞானம் சொல்றதை கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆனா
செய்யறாங்களா? அவன் பாருங்க, 30 நாள் 30 நாள் 40 நாள் 40 நாள் கரெக்டா ஞானமா நடக்கிறாங்க. ஞானம் சொல்றதை கேட்கறாங்க. கரெக்டாக இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இத்தனை மணிக்கு சாப்பிடணும். இதெல்லாம் தேவனுடைய ஞானம் திட்டம் பண்ணி வச்சிருக்கிறதுங்க. நாம தான் என்ன பண்றோம், ஏனோ தானோன்னு நிறைய நேரங்கள் அப்படி அப்படி இருக்க கூடாது. பிரைஸ் லார்ட் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. அதனால நீங்க நல்லா கவனமா கவனிச்சுக்கோங்க. ஞானம் கூப்பிட்டும் நீங்கள் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள். அந்த வார்த்தை நமக்கு சொந்தமா இருக்கவே கூடாது. ஞானம் கூப்பிட்டா என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்? ஆமா, என்னதான் இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் கணவனா இருந்தாலும் ஞானம் அவர்கள் மூலியமா வந்து எழுப்பும். அம்மா மூலியமா, பிள்ளைகள் மூலியமா எழுப்பும். இல்ல உங்களை அம்மா மூலியமா உங்களை வந்து எழுப்பும். ஏய் டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் கிளம்பு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு நமக்கு ஆராதனை இருக்கு, 7 மணிக்கெல்லாம் சர்ச்சில் இருக்கணும், 6 மணிக்கெல்லாம் பஸ் ஏறணும், எந்திரி அப்படின்னு யாரை சொன்னாலும் என்ன பண்ணணும்? யார் தான் எழுப்புறா? யார் தான் எழுப்புறா? ஞானம் எழுப்புகிறது. யார் தான் எழுப்புகிறது? யார் எழுப்புகிறது? ஆமா, அதனால ஞானத்துக்கு இடம் கொடுக்கணும். சரிங்களா? கர்த்தர் நல்லவர். நல்லா கவனமா கவனிங்க. அடுத்து அந்த கடைசி வசனத்தை முடிச்சிடறேன், ஞானத்தை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வாரம் நம்ம என்ன பண்ணுவோம், அதை நம்ம பேசுவோம். 33 கடைசி வசனம் சொல்லுது பாருங்க. எனக்கு செவி கொடுக்கிறவன், நீங்கள்லாம் கண்டிப்பா ஞானத்துக்கு செவி கொடுப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். என் பிள்ளைங்க யாருமே ஞானத்துக்கு செவி கொடுக்காதவர்களா ஒருத்தர் கூட இருக்கவே கூடாது. இங்க எல்லோருமே ஞானத்துக்கு செவி கொடுக்கிறவர்களாகத்தான் இருக்க வேண்டும். பாருங்க, கடைசி வசனம் படிக்கிற எத்தனாவது அதிகாரம்? 1ஆம் அதிகாரம் கடைசி வசனம். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கனமின்றி வாசம் பண்ணி ஆபத்தில் பயப்படாமல் அமைதியாயிருப்பான். நல்லா கவனிங்க, ஞானத்தை வெறுப்பவன் ஆபத்திற்கு பயப்பட்டு புலம்புவான். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது பயம் வருதுன்னா நீங்க எங்கேயோ ஏதோ ஒரு நேரத்துல ஞானத்தை வெறுத்திருக்கீங்கன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? ஏதோ ஒரு சூழல்ல உங்களுக்கு பயம் வருது, புலம்பிக்கிட்டே இருக்கிறீங்கன்னா எங்கவோ ஞானத்தை நீங்க வெறுத்துட்டீங்க. ஞானம் உங்களோட பேசியிருக்கோம், ஒரு விஷயத்தை இதை செய்யின்னு சொல்லியிருக்கோம், நீங்க செய்யாம விட்டுருப்பீங்க. இன்னைக்கு பிரச்சனையில போய் சிக்கிக்கிறதுக்கு என்ன காரணம்? உங்களோடு ஞானம் இடைப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் அந்த ஞானத்திற்கு செவி கொடுக்கவில்லை. நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த பாத்திரத்தை எடுத்து அங்க வையின்னு ஞானம் சொல்லியிருக்கோம், நீங்க வச்சிருக்க மாட்டீங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல அதை தட்டிவிட்டு உடைச்சிருவீங்க. நீங்க சொல்லுவீங்க, அப்பவே தோணுச்சு அதை எடுத்து அங்க வைக்கணும்னு, நான் வைக்கல. ஹலோ, இதான் ஞானம். That is ஞானம். புரியுதா உங்களுக்கு? இப்பதான் புரியுது ஃபாதர் ஞானம்னா. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். நான் அப்பவே நினைச்சேன் இதை செய்யணும்னு, ஐயோ செய்யாம விட்டுட்டேனே. அதான் ஞானம், அதான் ஞானம். செய்ய நினைச்சீங்கல்ல, அப்பவே செஞ்சிருங்க, அதான் ஞானம். Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆமென். இப்ப அப்படியே நினைச்சு பாருங்க, என்னென்ன விஷயத்தை எங்க மிஸ்டேக் பண்ணீங்க, புரியுதா? செய்யின்னு சொல்லி செய்யாம விட்டு எவ்வளவு வருத்தப்பட்டிருக்கீங்க. 10 ரூபா பொருள் கூட, 10 ரூபா பொருளா இருக்கட்டும், 10,000 ரூபா பொருளா இருக்கட்டும், உடஞ்சதுக்கு அப்புறம் வருத்தப்பட்டு தானே ஆகணும். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன்.
நம்ம நடந்து வரும் பொழுது, நம்ம பைக்கில் வரும் பொழுது, காரில் வரும் பொழுது, நம்ம பிரயாணப்பட்டு வரும் பொழுது என்னங்க, திடீர்னு ஒரு பிரச்சனை, அந்த நடு வழியில ஒரு பிரச்சனை ஏற்படுது. அப்ப நம்ம மனசு சொல்லும், 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கிளம்பி இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சிருக்கலாம்ல. நைட்டே நினைச்சேன் வண்டியில பெட்ரோல் இருக்கான்னு பார்க்கணும்னு நினைச்சியல்ல, பார்த்துருக்கணும்ல, பார்க்கணும்ல. ஞானம் நான் தான் சொல்றேன்ல, கேட்கணும்ல. ஞானம் அப்படித்தான் சொல்லுது. நான் தான் சொல்றேன்ல, என்னமோ என்னமோ பெருசா உனக்கு தெரிஞ்ச மாதிரி போட போட போடா அப்படிங்குது ஞானம். அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. இது யாரு தப்பு? நம்ம தப்பு. இதை அறியாதவங்களா இருந்தா என்ன சொல்லுவாங்க? புதுசா இருக்கிறவங்களா, நீ சர்ச்சுக்கு வரவிடாமல் பிசாசு தடை செய்தா, அடா போடா போடா பிசா கர்த்தர் நல்லவர், நான் தான் சொன்னல நைட்டே பெட்ரோல் ஊத்துன்னு, ஏன் செய்யல? ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இப்ப என்ன, ஞாயிற்றுக்கிழமை மத்தியானமா போய் நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. காலையில ஏன் பசியில வர்றீங்கன்னு கேட்குறேன். என்ன பண்றது பாரு, நைட்டே சொன்னல புளிசோறு கிண்டி வைன்னு, ஏன் கிண்டி வைக்கல? செஞ்சிருக்கலாம்ல. செய்யலாமா செய்யக்கூடாதா? புளிசோறு 2 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம் தெரியுமா? தெரியுமா தெரியாதா? நல்லா தாங்குங்க, 3 நாளைக்கு தாங்கும். நான் என்ன சொல்றேன், நைட்டே ஏதாவது ஒன்று செஞ்சு வைங்க. காலையில எந்திரிச்சு சீக்கிரமா ரெடி ஆயிட்டு என்ன பண்ணுங்க, ரெண்டு ரெண்டு வாய் அள்ளி போட்டுட்டு வாங்க, வயித்தை புல் பண்ணிட்டு வாங்க. நான் உங்களை உபவாசம் இருக்க சொல்லும் போது உபவாசம் இருங்க, இங்க வந்து உக்காந்துக்கிட்டு மயங்காதீங்க. புரியுதுங்களா? கர்த்தர் நல்லவர். ஏன்னா இங்க சத்தியத்தை கேட்க கேட்க உள்ள குபு குபுன்னு பொங்கிக்கிட்டு இருக்கோம். உங்க வயிறு பொங்குறதும் எனக்கு தெரியுது. நான் என்னதான் பண்றது சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு இப்ப எதுவுமே இப்ப செய்ய முடியாது. ஆனா வருகிற நாட்கள் நிறைய விஷயங்கள் செய்யலாம். அது கண்டிப்பா நிறைய விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு எதுக்குமே குறைவு இல்லாமல் ஆண்டவர் நடத்துவார். ஆனா இதை வந்து இப்போதைக்கு நீங்க என்ன செய்யுங்க, இதெல்லாம் செய்யுங்க, வெறும் வயித்தோட வராதீங்க. எந்த ஊழியக்காரனாலும் சொல்லுவானா ஞாயிற்றுக்கிழமை வெறும் வயித்தோட வராதீங்கன்னு? நான் சொல்லுவேன், வெறும் வயித்தோட வராதீங்க, சாப்பிட்டுட்டு வாங்க. கஞ்சி இல்லைன்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்க. நான் என்ன பண்றேனோ அதை சொல்றேன். சனிக்கிழமை அன்னைக்கு மட்டும் ஒரு கொஞ்சம் அரிசி சேர்த்து வச்சு வேக வச்சிருங்க. தின்னது போக மிச்சம் இருக்கா தண்ணி ஊற்றி வைங்க. சாப்பிட்டது போக மிச்சம் இருக்குல்ல சாப்பாடு, தண்ணி ஊற்றி வைங்க. காலையில கொஞ்சம் தயிர் உப்புகளை போட்டு கரைசி 2 டம்ளர் குடிச்சிட்டு வந்துருங்க. ஒவ்வொரு சொம்பு அடிச்சுட்டு வந்துருங்க. எதை வேணாலும் நீங்க தொட்டுக்குங்க, அது உங்க விருப்பம். சின்ன வெங்காயம் சாப்பிடுங்க, பெரிய வெங்காயம், கத்திரிக்காய் கூட கடிச்சிக்கங்க, தப்பு இல்லை.
சாப்பிட்டுட்டு நேரா உள்ள வராதீங்க, 6:55க்கே வந்துருங்க.
சாப்பிட்டுட்டு நேரா உள்ள வராதீங்க, 55க்கே
ஏன்னா நீங்க நேரா ரெஸ்ட் ரூம் போயிட்டு அப்புறமா உள்ள வரணும்.
உள்ள வரணும், அப்புறமா உள்ள வரணும்.
ஏன்னா அந்த கஞ்சி குடிச்சா அடிக்கடி யூரின் வரும், அதையும் சொல்லிட்டேன்.
அடிக்கடி சொல்லிட்டேன்.
ஆமா, இங்க வந்துட்டு எந்திரிச்சு போக கூடாது. சரிங்களா? பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன்.
சொல்லுங்க.
என்னையா சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க? ஞானத்தை சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறேன். Praise Lord. செய்யுங்க. நீங்க சரீர ஆரோக்கியத்தோட இருக்கணும். அதுதான் என்னுடைய உபவாசம்ங்கிறது எப்படின்னு அதை ஒரு நாளைக்கு சொல்லித்தரேன்.
ஒரு நாளைக்கு சொல்லித்தரேன்.
அப்படிதான் இருக்கணும் உபவாசம்.
அப்படிதான் இருக்கணும் உபவாசம்.
நினைச்ச மாதிரிக்கெல்லாம் உபவாசம் இருக்கக்கூடாது. நான் உபவாசத்தை தப்புன்னு சொல்லலை, உபவாசம் இருக்கணும், அது எப்படி இருக்கணும்னு சொல்லித்தரேன்.
இருக்கணும், அப்படி
அப்படி இருங்க. கண்ணா பண்ண உபவாசம் இருந்து உடம்ப கெடுத்துக்காதீங்க.
உடம்ப கெடுத்துக்க.
ஆமா, கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா சொல்லுங்க, பிரைஸ் லார்ட் சொல்லுங்க. ஆனால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஞானத்தை வெறுப்பவன் ஆபத்திற்கு பயப்பட்டு புலம்புவான்.
பயப்பட்டு புலம்பு.
ஏன்? ஞானம் பேசும்போது கேட்கல. கேட்கறது கேட்காததுக்கு பேர் என்ன? இங்க பாருங்க, இப்ப நான் பேசுறத இப்ப வந்து மகன் மைக்கேல் வந்து கேட்கலன்னு வச்சுக்கோங்க, என்ன அர்த்தம்? போயா ஏதோ சும்மா கடமைக்கு வந்துட்டு இருக்கவன எனக்கு பிடிக்கவே இல்லையா, என்ன வெறுக்கிறான்னு அர்த்தம். புரியுதுங்களா இல்லையா? இப்ப நான் பேசுறத அவரு ஆன்னு கேட்டுட்டு ஆமாப்பா ஆமாப்பான்னு கேட்டுட்டு இருக்காரு, என்ன அர்த்தம்? என்னை நேசிக்கிறாருன்னு அர்த்தம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? அப்ப ஞானத்தை நீங்கள் நேசித்தால் எனக்கு தோணுனுச்சி அப்பவேன்னு ஒன்று சொல்லுவீங்க தெரியுமா? தோணும் போதே செஞ்சிருங்க. அதான் ஞானம். வேலை முடிஞ்சு போச்சா? இவ்வளோ தூரம் சுத்தி வளைச்சதுக்கு அப்புறம் ஆவியானவர் கொண்டு வந்து நிறுத்துறாரு பாத்தீங்களா? இதான் வெளிப்பாடு, இதான் வெளிப்பாடு உங்களுக்கு. அதான் அக்கா சொன்ன மாதிரி மண்ணு மாதிரி இருந்தா கூட இங்க சொல்லி புரிய வச்சிடுறாரு. ஏன்னா இங்க ஆவியானவர் இருக்கிறார் இங்க. ஏன்னா நம்ம அப்பா எப்படிப்பட்டவர்னா மண்ணை மனுஷனாக்குனவரு. அப்ப அவர் பிள்ளைங்க நாம எப்படி இருப்போம்? அப்படிதானே இருப்போம். எதை கொடுத்தாலும் நம்ம அழகா சிறந்ததா சிறப்பா மாத்துவோம். ஆமேன்னு சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப ஞானத்தை வெறுப்பவன் ஆபத்திற்கு பயப்பட்டு புலம்புவான். ஞானத்தை நேசிப்பவன் ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான். ஞானத்தை நேசிக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? என்ன நடந்தாலும் பயமே வராது, பயமே வராது. சில நாட்கள், சில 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 வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் சின்ன சின்ன விஷயம், பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா பயமா இருக்கும், நமக்கு ஏதாவது ஒண்ணுனா பயமா இருக்கும், குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு என்ன அப்படியே பகீருங்க, ஐயா அடுத்து என்ன நடக்க போகுது, ஐயா இதாகுமா அதாகுமா. இப்ப எல்லாம் அப்படி இல்லை, இருந்தா கூட அப்ப அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுப்ப, எங்கேயாவது கண்டுக்கிறீங்களான்னு கூட என்ன கேட்பாங்க. எனக்கு தெரியும் அது நல்லா தான் இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன், பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். ஞானத்தை நேசிப்பவன் ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். சரி, இந்த ஞானத்தை விட மீதியை அடுத்த வாரம் நம்ம தியானிப்போம். இது டைம் முடிஞ்சிருச்சு. தம்பி வாங்க, முன்னாடி வாங்க, சீக்கிரம் வாங்க. கர்த்தர் நல்லவர். அடுத்ததாக, ஏன்னா நம்ம எப்பவுமே ரெண்டு விதமான